வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறாருன்னு சொன்னா என்ன பேர்?
யோசுவா.
ஜோசுவாண்ட அப்பாக்கு என்ன பேர்?
சுரேஷ்குமார்.
அம்மாக்கு என்ன பேர்?
சுலக்ஷியா.
சுலக்சியா. வீட்டை வேற யாரெல்லாம் இருக்கணும்?
என் தங்கச்சியும் நானும் அப்பாவும் அம்மாவும்.
ஓ, உங்களோட தங்கச்சிக்கு என்ன பேர்?
அனல்யா.
அனல்லியா என்ன குழப்படி செய்வா வீட்டை?
சில நேரத்தில் சண்டை பிடிப்பா, சில நேரத்தில் அழுவா.
ஏன் சண்டை பிடிக்கிறவா? ஏன் அழுகிறவா?
ஓ,
ஏன் அழுகிறவா?
அவைக்கு சில நேரத்தில் கோபம் வந்துச்சுண்டா கோபத்துக்கு பிறகு பிறகு சண்டை பிடி சண்டை பிடிப்பா.
ம் சட்டி கோபம் வந்தா என்ன செய்வா தங்கச்சி?
சில நேரத்தில் அழுவாள். கோபம் வந்துச்சுன்னா சாமானை தூக்கி அடிக்க வருவா.
ஒட்டோடோடோ, அப்போ ஒரு சண்டைக்காரி தான் உங்களோட தங்கச்சி. அப்ப அண்ணா என்ன செய்வீங்க?
நான் விட்ட படிச்சிட்டு இருக்க நேரம் இவ வந்து குழப்பி குழப்பிட்டு இருப்பா.
அவ வந்து குழப்பிட்டு இருப்பா. நீங்க அப்ப என்ன செய்வீங்க?
நான் வந்து
திருப்பி அடிப்பீங்களா இல்ல அடிக்க வாங்கி போட்டு பேசாம இருப்பீங்களா?
சில நேரத்தில் அடி வாங்கி போட்டு பேசாம இருப்பேன், சில நேரத்தில் அடிச்சு.
அதுதானே நெடுகலும்பு இப்படி நாங்க பொறுமையா இருக்கிறது. என்ன திருப்பி கொடுக்குறது தங்கச்சிக்கு? பாவம் தங்கச்சி, பாவம் இல்லையா தங்கச்சி?
என்னை விட அவள் மோசமா அடிப்பா.
அச்சச்சோ, சரியான மோசக்காரி. அப்ப சண்டைக்காரி தான், குட்டி சண்டைக்காரி என்ன? சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க பிள்ளை?
நான் கிரேட் த்ரீ,
த்ரீ. எந்த ஸ்கூல்?
Saint John's college.
டீச்சருக்கு என்ன பேர்?
டீச்சரோட பேர் முந்தி ஆம்புச்சுன்னா இப்போ யாரும் இல்லை.
அட்டட்டா, லீவண்டோட மறந்தாச்சோ? ஆ சரி, நான் எக்ஸாமுக்கெல்லாம் படிச்சாச்சோ வடிவா?
ஓ,
என்ன பாடம் பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
எனக்கு பிடிக்கும் இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் தான் நிறைய பிடிக்கும். எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க இங்கிலீஷ்க்கு?
தொண்ணூற்றி ரெண்டு
அதே அந்த எட்டு விட்டாச்சு.
தொண்ணூற்றி ரெண்டு சிலதில் நூறு.
தொண்ணூற்றி ரெண்டு, சில வேளை நூறு எடுத்துடுவீங்க. என்ன பிழை விடுவீங்க?
எனக்கு அந்த இடைவெளி நிரப்புறது கொஞ்சம் சரி எடுப்போம், கொஞ்சம் இது இது டவுட்டாக இருக்கும்.
குள்
சிலது அந்த அந்த ஒழுங்கு பார்க்குறது அதில் சிலது பிள்ளை வரும்.
குழம்பிடுறது அப்படியே. அப்போ அப்படியே விட்டாச்சு.
ஓ,
சரி, நாங்கள் அதை மட்டும் வடிவாக செய்து பார்ப்போம் என்ன? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க முதல்ல?
English poem.
சரி, சொல்லுங்க.
The Queen Bee. When I was in the garden, I saw the great queen bee. She was the very largest one that I did ever see. She wore a shiny helmet and lovely velvet gown.
He was uh, rather sad because she didn't wear a crown. நன்றி.
ஓகே, அப்படியே பொயத்தை அழகா சொல்லிட்டு நன்றி என்று சொல்லியாச்சு. என்ன தமிழையும் கலந்து. சரி, இங்கிலீஷ் டீச்சருக்கு என்ன பேர்?
இங்கிலீஷ் டீச்சர்ன்ற பேர் அவ சொல்றவே இல்லை, பேர் சொல்ற இல்லை.
பேரும் சொல்றீல்ல, நாங்களும் கேட்கிறீல்ல, அப்படியே விட்டாச்சு. என்ன சரி, பிள்ளை படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன வேற விருப்பம்?
டாக்டர்.
டாக்டர் வந்தா தங்கச்சிக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க உங்களோட தங்கச்சிக்கு?
அவ விட அந்த டாக்டர் அம்மா, எந்த அம்மா முந்தி டாக்டர்.
ஆ,
அப்ப அந்த டாக்டர் ஸ்கேன் எடுத்து விளையாடிட்டு இருப்பா.
விளையாடி போட்டு இருப்பா. சரி, அப்பா என்ன வேலை செய்யற?
அப்பா காய் ஸ்டேட்டில் வேலை செய்யுது.
அம்மா
அம் அம்மா வீட்டை வீட்டை இருக்கிறவா.
வீட்டை இருந்து உங்களை எல்லாம் பாக்குறா. சரி, ஓகே. அம்மாக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க நீங்க?
சில நேரத்தில் கூட்டி கொடுப்பேன், டொய்ஸ் எடுத்து வைக்கிறது.
ம் ம்
அம்மா சொல்லாமே படிப்பேன்.
அம்மா சொல்லாமலே படிப்பீங்க. அவ்வளவு சமத்து பிள்ளை. அப்ப அம்மா கரைச்சல் கொடுக்க கூடாதுன்னு யோசிக்கிறீங்க.
ஆனால் இவ இவ மட்டும் அதை இதை குட்டுறது.
இப்ப மட்டும்தான் குள்ளப்படி செய்யறது விட்ட செல்லம் கொடுத்துட்டீங்க. அப்ப நிறைய செல்லம் தங்கச்சிக்கு என்ன?
அப்பா தான் கூட செல்லம் கொடுக்குறவர்.
அடடா, அப்பா பிள்ளை பார்த்தாலும் கூட வீட்டை ராச்சியம் நடத்துறா தங்கச்சி தான். நீங்கெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்க வேண்டியதானே என்ன? சரி, பிள்ளைங்க தங்கச்சி தானே என்ன? பாவாக்கு நிறைய செல்லம் நாங்கள் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
எனக்கு எனக்கு மீனை தவிர எல்லாம் பிடிக்கும்.
அதே என்னடாப்பா மீன் பிடிக்காது?
எனக்கு எனக்கு அந்த மீன் சாப்பிட்ட சக்தி சக்தி வர மாதிரி இருக்கும்.
சக்தி வார மாதிரி இருக்கும், அதால மீன் சாப்பிட்றதே இல்லை. மற்ற என்ன சாப்பாடு நீங்க சாப்பிடுவீங்க? சரி, ஓகே. ஆனா நாங்க மீனும் சாப்பிடணும். ஏன் உங்களுக்கு அந்த மனம் ஒத்து வரையிலையோ?
எனக்கு ம மனமும் ஒத்து வராது, அதை சாப்பிடும் போது சக்தி வர்றது ஒத்து வராது.
அடடா, அப்ப ரெண்டுமே டேஸ்ட்டும் பிடிக்குது இல்லை, மனமும் பிடிக்குது இல்லை, அப்படித்தானே? அப்போ ஒன்றும் செய்யல. அதான் நீங்க மீன் கட்டாயம் சாப்பிடணும் என்ன? சரி, ஓகே. இப்ப எனக்கு அடுத்த என்ன கதை சொல்றீங்களோ?
ஓ, தமிழ் கதை.
என்ன கதை சொல்ல போறீங்க? ம், சொல்லுங்க.
முயலும் ஆமையும்.
ம்
ஒரு ஆமை வந்து ஒரு நாள் ஒரு மரத்துக்கு பின்னுக்கு படுத்திருந்தது. அப்போ ஒரு முயல் முயல் வந்து கேட்டது, நாங்கள் ஓட்ட போட்டி வைப்போமான்னு. அப்போ ஆமை சொன்னது ஓம்ட்டு. அப்போ அப் அப்போ முயல் வந்து இதுக்கு விடிய மலைக்கு மேலே நடக்கும்னு சொன்னது. அப் அப்போ முயலும் முதல் போயிட்டு. அப்போ ஆமை வந் வந்துறப்ப அவங்க ஓட்ட போட்டி தொடங்கிட்டாங்க. அப்ப ரெண்டு பேரும் போகும்போது ஆமை ஸ்லோவா போனது, முயல் துள்ளி பாஞ்சு வேகமா போனது. முயலுக்கு முயலுக்கு நினைச்சது, ஆமை ஸ்லோவா தானே வரும், மெந்தி மெந்தி நாங்க படுப்போம்ண்டு. அப்ப ஆமை ஆமை முயல் எலும்புகள்லயே போயிட்டுது.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடா தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜோசுவா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். முயல் வந்து என்ன செய்தது அப்படி என்று சொன்னா நித்திர கொண்டுட்டுதான் என்ன. அப்ப சரி என்ன ஆமை வந்து பாஸ்டா போய் மெல்ல மெல்ல மெல்லமா போய் அது வந்து என்ன அந்த இலக்கை வந்து அடைஞ்சிட்டாம். என்ன இப்ப நாங்களும் என்ன செய்யணும்? ஒரு இலக்கு, நாங்கள் டாக்டராக போறோம்னா என்ன செய்யணும்? அந்த இலக்கை.
இலக்கு அடையணும்.
ஜோசுவாக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
எனக்கு கிரிக்கெட்.
கிரிக்கெட் பிடிக்கும். நீங்களும் தங்கச்சியும் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
கிரிக்கெட்.
ஆ, கிரிக்கெட் தான்.
கிரிக்கெட்.
அப்ப தங்கச்சி என்ன செய்வா?
தங்கச்சி போல் போடுவேன், நான் அடிக்கிறேனா?
தங்கச்சி அடிக்க மாட்டா, பேட் தூக்க மாட்டா, அப்படித்தானே?
இல்லை அடிக்கிறவா.
ஆ சரி, ஓகே. அப்ப தங்கச்சிக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
தங்கச்சியும் கிரிக்கெட் தான்.
ரெண்டு பேருக்குமே கிரிக்கெட் தான் பிடிக்கும். தங்கச்சிக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
அவைக்கு மீன் மட்டும்தான் பிடிக்கும்.
அண்ணா கொப்பசிட்டு என்ன அப்ப தங்கச்சி? சரி, டாக்டரா வந்து தங்கச்சிக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
டெலஸ்கோப் அந்த அந்த சாமான், நோட்டு சாமான்
டாக்டர் சாமான் வாங்கி கொடுப்பீங்க. வேறு என்ன வாங்கி, வீடு கார் எல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டீங்களோ?
வாங்கிப்பேன்.
யாருக்கு கூட கொடுப்பீங்க? தங்கச்சி கொடுப்பீங்களா, அப்பாவுக்கு கொடுப்பீங்களா, அம்மாவுக்கு கொடுப்பீங்களா?
நான் மூன்று பேரும் கொடுப்பேன்.
இப்போ மூன்று பேரே நிறைய பிடிக்கும் பிள்ளைக்கு, அப்படித்தானே? அதால மூன்று பேருக்கும் சமமா கொடுக்க போறீங்க. சரி, ஓகே. இப்போ எனக்கு தமிழ் பாட்டு பாடி கேட்டுங்க பாப்போம்.
கப்பல் நல்ல கப்பலாம், கடலில் செல்லும் கப்பலாம், அக்கறைக்கு செல்லவே ஆக்கலேறும் கப்பலாம், சமானேற்றும் கப்பலாம், சண்டை செய்யும் கப்பலாம், கப்பல் தண்ணி பலவிதம் கடலின் மீது தெரியுமாம், தூர தேசம் செல்லுமாம், துறைமுகத்தில் தங்குமாம், கலங்கரை விளக்கினால் கரையை கண்டு சேருமாம், கப்பலேறி உலகலாம் காண வேண்டி ஆசையோ, செல்வதற்கு அனுமதி சீட்டு எங்கே காட்டிடு, சீட்டு எங்கே காட்டிடு, சீட்டு எங்கே காட்டிடு. நன்றி.
ஓகே, கப்பல்ல போயிருக்கிறீங்களோ நீங்க?
இல்லை,
எந்த நாட்டுக்கு போக விருப்பம் பிள்ளைக்கு?
எனக்கு இந்தியா.
ஏன் இந்தியாவுக்கு போறதுக்கு ஆசை?
எங்களோட சித்தப்பாங்க தான் இருக்குது.
ஓ, உங்களோட சித்தப்பா அங்க இருக்கு. என்னத்துல போகணுமெண்ட ஆசை? கப்பல்ல போகணுமெண்ட ஆசையோ, பிளேன்ல போகணுமெண்ட ஆசையோ?
ரெண்டுலையும்
ரெண்டுலேயும். அப்ப போய்கள் ஒன்றுலேயும் விரைக்கள் ஒன்றுலேயும் என்ன? சித்தப்பா கேட்க வேண்டியதான்.
சித்தப்பா தான் வர சொன்னவர்.
ஆ, சித்தப்பா தான் வேற சொன்னா, நீங்க தான் இன்னும் போகல.
சித்தப்பா தான் வர சொன்னவர்.
ஏன் இன்னும் போகல?
அவன் கல்யாண மனுஷங்க தான் போறேன்.
சரி, ஓகே. எப்படியோ போக போறீங்க, இப்ப இல்லை. சரி, ஓகே. இப்ப எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
உம்
இங்கிலீஷ் பாட்டு.
ஓ My Bonnie is over the ocean. My Bonnie is over the sea. My Bonnie is over the ocean. Oh, bring back my Bonnie to me. Bring back, bring back, oh, bring back my Bonnie to me, to me. Bring back, bring back, oh, bring back my Bonnie to me. Oh, blow ye winds over the ocean. Oh, blow ye winds over the sea. Oh, blow ye winds over the ocean. Oh, bring back my Bonnie to me. Oh, last night as I lay on my pillow, last night as I lay on my bed, last night as I lay on my pillow, dreamed that my Bonnie was dead. நன்றி.
ஓகே, அதுவும் இங்கிலீஷ் டீச்சர் தான் சொல்லி தந்திருக்கிறான். பேரை இந்த இனி போய் கேட்கணும் டீச்சர்கிட்ட பேர் என்னன்ட்டு. சரியோ? சரி, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
ஹிந்துஜன்.
ஹிந்துஜன். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன குழப்படி செய்வீங்க? என்னது என்ன நல்லது செய்வீங்க?
உதவி செஞ்சாங்க.
என்ன உதவி செய்யற நீங்கள் அப்படி ரெண்டு பேரும்?
யாரும் இருந்தா இதை தூக்கி விடுவேன். சில நேரத்துல இவன் தூக்கி விட மாட்டான்.
ஏன்
சிரி சிரிக்கிறவன் சில நேரத்துல நான் தான் தூக்கி விடுறது.
அட்டட்டா, சில இடத்துல அவர் சிரிச்சு கொண்டிருப்பா, நீங்க தூக்கி விடுவீங்க. சரி, வேற என்ன செய்வீங்க?
வேற வேற அவன் எந்த வீட்டை வந்து விளையாடுனாங்க, அவன் வீட்டை நான் போனா விளையாடுனாங்க.
ஓகே, என்ன குழப்படி செய்வீங்க?
குழப்படி பெருசு ஒன்றும் இல்லை.
பெருசா ஒன்றும் இல்ல. கிளாஸ் ரூம்ல கதைக்கெல்லாம் மாட்டீங்களா ரெண்டு பேரும்?
நாங்கள் வேறு கிளாஸ் பிரிஞ்சிடும். முதல் ரெண்டு கிளாஸ் கிரேட் ஒன்னும் கிரேட் டூவும் ஒரே கிளாஸ். பிறகு மாறிட்டோம்.
பிறகு பிரிச்சு போட்டினோம் உங்களை என்ன? அப்ப எங்கெல்லாம் சந்திப்பீங்க ரெண்டு பேரும்?
இந்த டைம் இந்த டைமும் ஸ்கூல் முடிகிற time.
ஓ, ரெண்டு பேர்ட்ட. Okay, interval time, school முடிகிற டைம். வீட்டுக்கெல்லாம் போறீல போவீங்க?
ஓ போகலாம். போ போகிறதுக்கு முதல் ஒரு கிளாஸ் இருக்கு, அதை சாப்பிடாமே போயிடுவேன்.
எப்போ போ?
ஸ்கூல் யூனிஃபார்ம் போயிடுவேன். பிறகு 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 வந்து உடுப்பு மாற்றி போட்டு சாப்பிடாம இன்னொரு கிளாஸுக்கு போயிடுவேன்.
ஐயோ ஐயோ, சாப்பிடாம போனா இப்படி பசிக்காத உங்களுக்கு? ஏன்
ரெண்டு பேருக்கும் அது வழக்கம்.
ரெண்டு பேருக்கும் அது வழக்கம். அப்ப படிக்கிறது ஞாபகம் நிக்காது. எப்படி ஞாபகம் நிக்கும்? ஆ
நான் சில வேளையில அம்மா நைட் நைட் மட்டும்தான் சாப்பாடு சமைப்பா.
அச்சோ, மற்ற நேரம் எல்லாம்
மற்ற நேரத்தில் சமைப்பா, ஆனால் என்னால் சாப்பிட முடியாது.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜோசுவா வந்து எங்களோட அல்லாக்கா கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியவரிட வழியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா அனலியா குட்டி? அண்ணாக்கு என்ன பேர்? அனலியா குட்டி அண்ணாக்கு? ஹலோ, அண்ணா கோவப்பட போறான் தங்கச்சி கதை கேளு. குழப்படி அனலியா வீட்டை. அனலியா மேடம், ஜோனி ஜோனி பாடி காட்டுங்க எனக்கு. பாடி காட்டுங்க பாப்பா, அண்ணா பாடின மாதிரி பாடி காட்டுங்க. எத்தனை வயசு?
மூன்று.
மூன்று வயசோ? பிள்ளை நர்சரிக்கு போற நீங்களோ? எந்த நர்சரிக்கு போற நீங்கள்?
பேபி.
ஓகே, எனக்கு ஜோனி ஜோனி பாடி காட்டுங்க பாப்பா. அண்ணா சொல்றாரு பாடட்டாமன்னு பாடி காட்டுங்க.
தானே தானே தத்தவா அப்படி ஆ ஆ ஆ.
ம், அண்ணாவோட சண்டை பிடிக்கிற நீங்களோ? நீங்க இல்லை.
இல்லை.
ஏன் சண்டை பிடிக்கிறீ? இல்லை அண்ணா விருப்பமோ பிள்ளைக்கு நிறைய? அண்ணா வேணுமோ?
ஆ ஆ ஓ
வேணுமா அண்ணா? நீங்க நுள்ளுற நீங்களோ அண்ணாக்கு?
ஓ இல்லை.
கடிக்கிற நீங்களோ? இல்லை. ஏன் நுள்ளுற நீங்கள்? ஏன் அண்ணாக்கு நுள்ளுற நீங்கள்? சரி, யார் பிள்ளைக்கு தலை இழுத்து விட்டது?
அம்மா.
அம்மா போய்க்கு எனக்கு இந்த தலைமுடியை தந்துட்டு போறீங்களே.
ம்
ஆ ஓமோ. என்ன அண்ணா விருப்பமோ பிள்ளைக்கு?
ஓ ம்
அண்ணா விருப்பமோ? அண்ணாக்கு என்ன கொடுக்குற நீங்கள்?
பிக்க.
பிஸ்கட் கொடுக்குற நீங்களோ?
ஓ
என்ன வாங்கினாலும் அண்ணா கொண்டு கட்டாயம் கொடுப்பீங்களோ?
ஓ
அடியும் கொடுப்பீங்க, நுள்ளும் கொடுப்பீங்களா அண்ணாக்கு? என்ன? ஆ, பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆள வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
அம்மா.
அம்மாக விருப்பமோ? அண்ணாக்கெல்லாம் சமைச்சு கொடுப்பீங்களா? அப்ப நீங்க என்ன சமைச்சு கொடுப்பீங்க அண்ணாக்கு?
ஓ மீ உ
மீனோ? பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
தொந்த தலைமை.
மீனை பிடிக்கும் பிள்ளைக்கு.
அ அன்னமி.
அண்ணாக்கு? அண்ணாக்கு மீனோ?
ஓ
அப்ப அண்ணா தங்கச்சி சமைக்கிறதால அண்ணா கட்டாயம் மீன் சாப்பிடுவார். என்ன விளையாடுற நீங்களா அண்ணாவோட?
ஓ
என்ன விளையாட்டு விளையாடுற நீங்கள்? என்ன விளையாட்டு விளையாடுற நீங்கள்?
பூட்.
கிரிக்கெட் விளையாடுற நீங்கள் அண்ணாவோட?
ஓ ம்
ஆ, அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
கிந்துசன்.
கிந்துசன். கிந்துசன் அப்பாக்கு என்ன பேர்?
கவேந்திரன்.
அம்மாக்கு?
நிசாந்தி.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? கிந்துசன்.
தம்பி.
தம்பிக்கு என்ன பேர்?
விஷ்ணுவர்த்தன்.
விஷ்ணுவர்த்தனுக்கு எத்தனை வயசு?
ஒன்றரை.
ஒன்றரை வயசு. உங்களுக்கு?
எனக்கு எட்டு.
எட்டு. ஓகே, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
செஞ்சோம்.
செயின்ட் ஜான்ஸ். ரெண்டு பேரும் ஒரு கிளாஸோ?
இல்லை, கிளாஸ் வர வர.
அப்போ உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்?
ஆனந்த சபேசன் சிவபிரியா.
ஆனந்த சபேசன் சிவப்பிரியா. ரெண்டு டீச்சர் ஒரு டீச்சரோ முழு பேரும்?
ஒரு டீச்சர் முழு பேர்.
ஓகே, பெரிய பேரா இருந்தபடியே நான் ரெண்டு பேரும் அப்படின்னு யோசிச்சுட்டேன். சரி, பிள்ளைக்கு என்ன பாடம் நிறைய பிடிக்கும்?
ரிலிஜன்.
ஓகே, நம்ம சமயத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க பாப்பா. ம் நிறைய பிடிக்கும் தானே? ரெண்டாம் ஆண்டு புத்தகத்துல இருக்கு, சொல்லுங்க பாப்பா.
ரெண்டாம் ஆண்டு புத்தகத்தில்
ரெண்டாம் ஆண்டா? நான் இப்ப மூன்றாம் ஆண்டு படிக்கிறேனே, அப்படித்தானே? சரி, மூன்றாம் ஆண்டு என்ன இருக்கு?
ம்
சரி, ஓகே. அப்ப இப்ப எனக்கு முதல்ல என்ன சொல்ல போறீங்க? பாட்டு சொல்லுவோமே, பாடுவோமே.
ம் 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 கா மிஸ் தமிழா?
சரி, பாடுங்க. ம் ஓ, தமிழ்.
ம் கா காலை கதிரோன் வான் வரவே கண்ணை திறந்து நான் விழித்தேன். கோல நகையை காட்டிடுவேன், குலத்தின் அழகை கூட்டிடுவேன். பூவில் தேவன் படைத்து வைத்த பூக்கள் கனிலே நான் முதல்வி. பாவிற் புலர்வோ அமைக்கும் ஏழில் பாங்கும் எனக்கு உண்டாமே. வண்டு கூட்டி பறந்து தீனம் மதுவை அருந்த வழிவகுப்பேன். அன்றும் இன்றும் என் கடனை பாரில் நானும் மறந்தெனியே.
பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னம்மா வேற விருப்பம்?
டாக்டர்.
டாக்டர். ஃப்ரெண்டை மாதிரி நீங்களும் டாக்டரா வர போறீங்க. சரி, தம்பிக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
எல்லாமே அவங்க கேட்குற எல்லாம்.
அவங்க கேட்குற எல்லாமே. அம்மாவுக்கு?
மாமிக்கு பிடிச்ச எல்லாம்.
அப்பாவுக்கு?
பிடிச்ச எல்லாம்.
சரி, ஓகே. அப்பா என்ன வேலை செய்யறார் இப்ப?
டிரைவிங்.
அம்மா?
House wife.
Okay. அப்ப வீட்டு அம்மாவுக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க?
இல்லை.
எல்- என்னென்ன உதவி? சமைக்கலாம் தெரியுமா உங்களுக்கு?
ம் மாமி சொல்கிற எல்லாம்.
அப்ப எல்லாம் வேண்டா? மம்மி என்னென்ன சொல்லுவா?
சில நேரம் வீடு கூட்ட சொல்லுவா.
ஓகே.
சில நேரம் டாய்ஸ் அடுக்கி வைக்க சொல்லுவா.
ம் சரி, தம்பியோட சேர்ந்து என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
டாய்ஸ் விளையாடுவோம்.
ம் ம்
சில நேரம் ஓடி பிடிச்சி ஆடுவோம். சில நேரம் பந்து அடிச்சு விளையாடுவோம்.
சரி, ஓகே. உங்களோட ஃப்ரெண்ட் சொன்னார், யாரும் விழுந்தா சில வேளை தூக்கி விடுவீங்களாம், சில வேளை சிரிச்சு கொண்டிருப்பீங்களா? ஏன் சிரிச்சு கொண்டிருக்கிற நீங்க?
சில நேரம் அவ விழுந்தா காலை தூக்கி இப்படி எனக்கு கொண்டெல்லாம் இருப்பான். சில நேரம் விழுந்துட்டனே என்ற மாதிரி இப்படி ஜான கால் மாதிரியெல்லாம் சில நேரம் நின்று நிற்பான்.
ஓ, அப்படி நிக்கிறதால உங்களுக்கு பார்த்தோன்னா சிரிப்பு வந்துடும். அப்போ உதவி செய்யணும்னு தோன்றாது, சிரிக்கணும் போல இருக்கும், அப்படித்தானே?
உம்
பாவம் தானே, விழுந்து நோவில்லான்னு அப்படி இருப்பினும் இல்லையே.
சில நேரம் அவ விழுந்த இதுல நீ விழுந்துட்டாடு காலை ரெண்டு தூக்கி சக்சஸ் வர காட்டிட்டு நிற்பான்.
யார் அப்படி விழுகிறது கூட?
வேற யார் வந்தா
சரி, உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
மீனை தவிர மீதி.
ஓ, ரெண்டு பேரும் ஒரே ஆச்சு தானே. அப்ப மீன் சாப்பிட்றதே இல்லை அப்ப நீங்களும்?
நான் மீன் சில மீன்கள் சாப்பிடுவேன்.
அது எது சில மீன்கள்? என்னது சில மீன்கள்?
சில குழம்பும் நல்லா இருக்கும், சில குழம்பு சில ஓ
குழம்பு டேஸ்ட் இருக்காதோ? அப்போ உங்களோட அம்மா எல்லாம் அப்ப அம்மாவுக்கு வடிவா சமைக்க தெரியும். வீட்டு யார் சமைக்கிறது?
ஆமா.
ஆ, அப்ப அம்மா வடிவா சமைக்க மாட்டா போல. சில குழம்பு டேஸ்டா வைக்கிறா, சில குழம்பு டேஸ்ட் இல்லாம சமைக்கிறா போல. அப்படியே இல்லை, எல்லாமே டேஸ்டா செய்வா. சரி, தம்பிக்கு என்ன பிடிக்கும்?
ம் அது சொல்ல மாட்டானே, எல்லாம் சாப்பிடுவான். நான்
ஓ, ஒன்றரை வயசுன்றபடியே சொல்ல மாட்டான் என்ன? பிள்ளை கொடுக்குற எல்லாமே தம்பி சாப்பிடுவேன்.
ம்
சரி, ஓகே. இப்போ எனக்கு கதை சொல்றீங்களா?
ம்
என்ன என்ன கதைன்னு நீங்க யோசிச்சு பார்க்கலையோ? என்ன கதை?
ம்
ஞாபகம் இல்லை, கதை மறந்தாச்சு. சரி, இங்கிலீஷ் பாட்டு பாடுங்க.
இங்கிலீஷ் பாட்டா?
இங்கிலீஷ் பாட்டா? அது என்னது அப்படி என்ன மாதிரி? சரி, ஒரு பாட்டு பாடிக்கடுங்க, இங்கிலீஷ் பாட்டு.
ம் ஆ அவளுக்கு தெரிஞ்ச பாட்டு தானே.
சரி, பரவாயில்ல, பாடுங்க.
ம் ஆனால் முதல் ரெண்டு பந்தின்னு தான் தெரியும்.
ஆ, ஓகே ஓகே, பாடுங்க. ரெண்டு பந்தியோட நாங்கள் thank you சொல்லிட்டு வந்துடுவோம். சரியே?
ம்.
சரி, பாடுங்க.
My Bonnie is over the ocean. My money is over the sea. My Bonnie is over the ocean. Oh, bring back my Bonnie to me, to me. Bring back, bring back, oh, bring back my Bonnie to me, to me. Bring back, bring back, oh, bring back my Bonnie to me, to me. Thank you.
Thank you. English டீச்சருக்கு என்ன பேர்? இங்கிலீஷ் டீச்சருக்கு என்ன பேர்?
Karigaratnam sir.
Karigaratnam sir. Sir தான் படிப்பீங்க. அடிப்பார் உங்களோட சார்?
ம்
சரி, ரெண்டு பேரும் என்னத்துக்கு அடி வாங்கியிருக்கிறீங்க?
கூட நான் கதைச்சிட்டு இருந்தேன் அவரே.
அடடடா, அதுதான் நீங்கள் ஆ டியூஷனில் கதைப்பீங்களோ ரெண்டு பேரும்? ஓகே, அப்போ டியூஷனுக்கு போகிறது என்னத்துக்கு? நாங்கள்
படிக்க
படிக்க கதைக்கிறதுக்கு அப்புறம் கதைக்கிறதுக்கு ஒரு டைம் எடுத்து ரெண்டு பேரும் வீட்டை இருந்து கதைங்க. அப்படி என்ன கதைப்பீங்க ரெண்டு பேரும்?
இவ ஏதாவது ஒச்சையில படம் கிரிட்டு வருவாள், அதை பத்தி நான் வீட்டை கேடுறான், அதை பத்தி கதைக்கிறாங்க.
ஆ, அடடடா, அவர் கீறிட்டு என்ன படம் கீறுவார் அப்படி?
ம் அக்கா என்றுவான், நரோட்டாண்டுவான், ரெண்டுலாம் படம் கிரிட்டு வருவான்.
ஓகே, அப்ப அவர் தான் உங்களோட கதை கேட்குற. நீங்க என்ன கீறிட்டு வருவீங்க அப்ப?
இல்லை.
ஒன்றும் கீறல. அவர் கீறி கொண்டு வரதை பற்றி நீங்க கதை கேட்டுக்கொண்டு இருப்பீங்க.
ம்
பட்ட பட்டப்பட்டு ரெண்டு பேருக்கும் நல்லா அடி விழும். சரி, ஓகே. இப்போ உங்களோட ஃப்ரெண்டுக்கு யாரும் எதுவும் செய்தா என்ன செய்வீங்க நீங்க?
ரெண்டு பேரும் சிங்க அவனுக்கு ஒண்ணுமே செய்யலாம்.
ஏன்?
ஏன்னா அவன் அவனுக்கு அடிக்க வேண்டாம் சொன்னேன், கையை பொறுக்கி அடிப்பான், இல்லாட்டிக்கு கீழே போட்டு காலால மிதிப்பான்.
ஒட்டோ, அப்போ அதனால அவருக்கு ஒன்றும் செய்யலாம், நீங்க செய்வீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மற்ற ஆட்களுக்கு, அப்படித்தானே? <laughs> அப்படி என்ன செய்வீங்க ரெண்டு பேரும்?
என்ன ஒரு நாள் எங்களோட ஸ்கூல்ல நாங்கள் குழப்படி செய்தோம், எங்களுக்கு பனிஷ்மெண்ட் வந்தது.
ஆ ம்
அப்போ ஒரு குழப்படி எங்களை அடிக்க வந்தான்.
ம்.
ஏதோ ஒரு கட்டை என் கையில கிடந்தது, அதை கூறால தூட்டிட்டு குத்த வந்தவன் இருக்கும்.
அச்சோ அச்சோ அச்சோ, ஸ்கூல்ல ரெண்டு பேரும் வேற வேற கிளாஸே.
கிரவுண்டுக்கு போனேன் நாங்கள் அப்போ.
கிரவுண்டுக்குள்ள போயிட்டு ரெண்டு பேரும் குழப்படி செய்யறது, பிறகு சொல்றது தங்கச்சி தான் குழப்படி என்று. என்ன அண்ணா அண்ணா தான் போய் சொல்லி இருக்கிறார் அழகா. என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கிந்துசன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். இன்னைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கணும். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.